Puthukottai மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகனை கைது செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளனர்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவர் சாட்டை என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருவதாகவும், அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவனை இழிவுபடுத்தும் வகையிலும் சாதிய வன்மத்துடன் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் வீடியோ ஒன்றை பதிவிட்டு இருப்பதாகவும், எனவே அவர் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என எஸ்பி அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை சிவா தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் புதுக்கோட்டை மாநகர செயலாளர் அண்ணாதுரை, மேட்டுப்பட்டி சிவா, ஷாஜகான், பாலன், குண்டண்டார் கோவில் ஒன்றிய செயலாளர் அழகுவேந்தன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
எஸ்பி அவர்களை இன்று அவர் அலுவலகத்திலே ஒரு மனு ஒன்று கொடுத்தோம். அந்த மனு என்னவென்றால், எங்களுடைய எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஐயா திருமாவளவன் அவர்களை அவருடைய பிறந்த நாளிலே அவர் ஒரு விழா ஒன்று சென்னையில எடுத்தார். அந்த விழாவை இழிவுபடுத்தும் விதமாக நாம் தமிழர் கட்சியிலே பயணிக்கும் சாட்டை துரைமுருகன் என்பவர் கோடான கோடி கட்சி தொண்டர்களையும் என் தலைவரையும் இழிவுபடுத்தும் விதமாக அவர் ஜாதியின் வன்மத்தோடு தலைவர் அவர்களை அவமானப்படுத்தியுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க புதுக்கோட்டை காவல்துறை அதிகாரி அவர்களை இன்று சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அது நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கட்சி சார்பாக முன்னணி பொறுப்பாளரை கலந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை அறிவிக்க இருப்பதாக உங்களிடத்தில் கூறிக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி எஸ்பியை பாக்குறீங்க, என்ன சொன்னார் எஸ்பி? என்ன?
எஸ்பியை பார்த்துருக்கிறோம். எஸ்பி தான் உங்களை கொடுத்துருக்கோம், மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.